Mann Pesum Sarithiram.
1400 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் இருந்த பாடலிபுத்திரம்.
பாடலிபுத்திரன்றதுக்கு இன்னொரு சான்று வந்து என்னென்னா, பாதிரி மரங்கள் வந்து நிறைந்த ஒரு பகுதியாக இருந்தது. பாதிரி மரத்துக்கு வந்து வடமொழியில் வந்து பாடலம் அப்படின்ற ஒரு பெயர் வந்து இருக்குது.
அப்பர் சைவ மதத்திற்கு மாறுவதற்கு முன்னால் இருந்த சமண அடையாளங்கள்.
இங்கே இருந்த சமண கோயில்கள், சமண மொழிகள் என்பது அழிக்கப்பட்டு சைவ பள்ளிகளாக, சைவ கோயில்களாக மாற்றப்படுது.
குலோத்துங்க சோழன் முடிசூட்டிக் கொண்டதை சொல்லும் கல்வெட்டு.
சிதம்பரத்தில் தான் வந்து சோழ அரசர்கள் முடிசூட்டி கொள்கிறாங்க அப்படின்ற செய்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கான ஆதாரம் வந்து இல்லை. ஆனால் ஸ்வஸ்தி ஸ்ரீ தில்லை திருநகர் சிறப்புடையதாக திருமுடி சூடிய ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவர் அப்படின்னு வந்து ஒரு கல்வெட்டு வந்து இந்த கோயிலில் வந்து கிடைக்குது.
கடலூர் மாவட்டத்தில் அரிய கிடைக்கும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
கடலூர் பல வரலாற்று நிகழ்வுகளுக்கும் சமய பின்னணிகளுக்கும் புகழ்பெற்ற பகுதி. திருமுனைப்பாடி நாடு, நடுநாடு என்றெல்லாம் அழைக்கப்பட்ட ஆட்சி பகுதியாக கடலூர் விளங்கியிருக்கிறது. கடலூர் என்று ஏன் பெயர் வந்தது என்பதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. கடல் இருந்து உள்வாங்கியதால் ஏற்பட்ட நிலப்பரப்பில் உருவான நகரம் என்பதால் கடலூர் என்று பெயர் வந்தது என்பது போன்ற விளக்கங்கள் கூறப்படும் நிலையில், மூன்று நதிகள் கூடி கடலில் கலக்கும் இடம் என்பதால் கூடலூர் என்கிற பெயர் வந்து பிற்பாடு அது கடலூர் என்று மாறியதாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். கெடிலமாறு, பெண்ணையாறு, பரவனாறு என்று அந்த மூன்று நதிகள் குறிப்பிடப்படுகின்றன.
காவிரி, தென்பெண்ணை, பாலாறு இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நதியாக வந்து நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து இப்போ நிறைய நதிகள் வந்து இந்த கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட நதிகள் வந்து ஓடி வங்காள விரிகுடா கடலில் வந்து கலக்குது. அதில் ஒரு அதிகம் பேசப்படாத நதி வந்து கெடில நதி. இந்த ஆறு வந்து கடலூருக்கு வந்து கூடலூர்னு வந்து ஒரு பெயர் வந்து சொல்கிறாங்க. அதான் முதல் பெயர்னு வந்து சொல்கிறாங்க. மூன்று ஆறுகள் வந்து கூடுது. மூன்று ஆறுகள் வந்து ஒன்று வந்து பெண்ணையாறு. கர்நாடகா நந்தி துர்க்கத்தில் தோன்றக்கூடிய பெண்ணையாறு பல கிலோமீட்டர்கள், பல நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் ஓடி கடைசியில் வந்து அது வந்து கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் வந்து கடலோடு வந்து கலக்குது. இது ஒரு கூடல். அடுத்தது வந்து கடலூர் இந்த கெடில நதியானது பரவனாரோடு இணைந்து கடலூர் ஓட்டி பகுதியில், துறைமுகம் பகுதியில் கடலூர் கலைக்கல்லூரிக்கு முன்னாடி வந்து கலக்குது. ஸோ இது ஒரு கூடல். ஆக மூன்று கூடல்கள் வந்து இருக்கிறதுனால இதை வந்து கூடலூர், முதல்ல வந்து கூடலூர் அப்படின்ற ஒரு பெயர் வந்து இருந்தது. சரி, இந்த பெயர் இருந்ததுக்குன்னு ஏதாவது ஆதாரம் இருக்கா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து கூடலூர் அரசனான ஏழிசை மோகனான ஜனநாத கச்சிராயன் வைத்த திருநந்தா விளக்கு அப்படின்னு ஒரு நந்தா விளக்கு திருமானிக்குழி கோயிலுக்கு கொடுத்ததை ஒரு கல்வெட்டு வந்து சொல்லுது.
சுந்தர சண்முகனார் என்பவர் எழுதிய கெடிலைக்கரை நாகரீகம் என்கிற நூல் நதி பற்றியும் கடலூரில் முக்கிய வரலாற்றுப் பதிவுகள் பற்றியும் விளக்கமாக பேசுகிறது. மையனூர் என்கிற ஊருக்கு அருகே பிறக்கும் கெடிலம் நதி மேற்கு கிழக்காக ஓடிவந்து திருவயிந்திரபுரம் என்கிற ஊரில் தெற்கு வடக்காக திசை மாறுகிறது. இதனால் உத்தரவாகினி என்று இந்த நதி சிறப்பு பெற்று அழைக்கப்படுகிறது. பாண்டிய நாட்டில் பிறந்து அதே நாட்டுக்குள் கடலில் கலக்கும் வைகை நதி போல திருமுனைப்பாடி நாட்டில் பிறந்து அந்த நாட்டுப் பகுதிக்குள்ளேயே கடலில் கலக்கும் நதியாக கெடிலம் நதி குறிப்பிடப்படுகிறது. வரையார்ந்த வயிரத்திரள் மாணிக்கம் திரையார்ந்த புனல்பாய் கெடிலம் வரைகள் வந்திழியும் கெடிலம் என்று அப்பர் பெருமான் பாடுகிறார். இப்படி சிறப்பு பெற்ற நதியின் கரையில் வரலாற்று சிறப்புமிக்க பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. தற்போது திருப்பாதிரி புலியூர் என்று அழைக்கப்படும் பகுதி பாடலிபுத்திரம் என்று அழைக்கப்பட்டதாக கெடிலைக்கரை நாகரீகம் நூலில் சுந்தர சண்முகனார் குறிப்பிட்டிருப்பது ஆச்சரியப்பட வைக்கிறது. பாடலிபுத்திரம் என்பது அசோக சக்கரவர்த்தியால் புகழ்பெற்ற மௌரிய பேரரசுக்கும் தலைநகரமாக விளங்கிய பகுதி. இது தற்போதைய பீகார் மாநிலத்தின் தலைநகரான பாட்னாவின் பழைய பெயர். இந்த பெயர் எப்படி கடலூரில் உள்ள ஒரு பகுதிக்கு வழங்கப்பட்டது என்கிற பின்னணியில் பல தகவல்கள் கிடைக்கின்றன. அவற்றில் பாட்டலி மரங்கள் நிறைந்த இடமாக விளங்கியதால் அந்த பெயர் வந்தது என்றும், சமண மதம் செழித்த பகுதியாக இது விளங்கியது என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
பாடலிபுத்திரம்ன்றத வந்து மிகப்பெரிய பேரரசர்களுக்கு தலைநகரமாக இருந்த ஒரு நகரம். இது வந்து கங்கையினுடைய நதிக்கரையில் வந்து இருந்திருக்குது. இந்த நகரத்தினுடைய அப்போ நந்த பேரரசு, அப்புறம் வந்து மௌரிய பேரரசு, இது போன்ற மிகப்பெரிய பேரரசுக்கு தலைநகரமாக மகத நாட்டினுடைய தலைநகரமாக வந்து இருந்தது. இந்த பாடலிபுத்திரத்தை போன்ற ஒரு புகழ் வாய்ந்த நகரமாக அந்த காலத்தில் வந்து திருப்பாதிரிப்புலியூர் பகுதி இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாத இது பாடலிபுத்திரன்றதுக்கு இன்னொரு சான்று வந்து என்னென்னா, பாதிரி மரங்கள் வந்து நிறைந்த ஒரு பகுதியாக இருந்தது. பாதிரி மரத்துக்கு வந்து வடமொழியில் வந்து பாடலம் அப்படின்ற ஒரு பெயர் வந்து இருக்குது.
திருப்பாதிரி புலியூரில் அமைந்திருக்கும் பாடுலேஸ்வரர் ஆலயத்தின் தல விருட்சமாக இந்த பாடலி மரம் விளங்குகிறது.
பாதிரி மரம் என்று அழைக்கப்படும் இந்த மரத்தின் பெயரால் பாதிரி குப்பம் என்கிற ஊரும் வழங்கப்படுகிறது.
8ஆம் நூற்றாண்டு காலங்களில் இந்த பகுதி வந்து பாடலிபுத்திரம் என்று அழைக்கப்பட்டது. பாடலவனம், பாடல மரங்கள் அடர்ந்து இருந்த பகுதியினால் பாடலிபுத்திரம் என்ற பெயர் வந்து இதுக்கு இருந்தது. இப்போ வந்து இந்த மரங்கள் எந்த இடத்துலையுமே இல்லை. இப்போ நம்ம கோயிலில் பார்த்துருக்கக்கூடிய ஒரே ஒரு மரம் தான் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் மிகவும் சிரமப்பட்டு இந்த மரங்களை வந்து அங்கங்கே பயிர் பண்ணி வளர்க்குறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த மரத்தினுடைய கிளைகள் இந்த கோயிலுக்கு உள்ள ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் வந்து இப்போ பட்டு போச்சு. அதை வந்து மேலே பித்தளையால் ஒரு கவசம் செஞ்சு மூடியிருக்காங்க. உயிருடன் இருக்கக்கூடிய மரம் என்பது இது ஒன்று தான்.
இந்த மரம் தற்போது அருகிவிட்டதால் பாட்டலி மரங்களை மீண்டும் பெருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் சிலர் ஒன்றிணைந்து அந்த மரத்தின் கன்றுகளை நட்டு பராமரித்து வருகிறார்கள். கடலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் திருப்பாதிரி புலியூர் உள்ளிட்ட இடங்கள் கிபி 7ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் பாடலிபுத்திரம் என்று அழைக்கப்பட்டதாகவும் அப்போது சமண மதம் செழித்து இங்கே இருந்ததாகவும் அறிய கிடைக்கும் நிலையில் அந்த காலகட்டத்தின் சமண சிற்பங்கள் இப்போதும் இங்கே காணப்படுகின்றன. அவற்றில் ஒரு சிற்பம் குமரப்ப நாயக்கன் பேட்டை என்று அழைக்கப்படும் ஊரில் காண கிடைக்கிறது. சமண தீர்த்தங்கரரின் சிற்பம் சிறிய மண்டபம் அமைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அழகும் பிரம்மாண்டமும் நிறைந்த இந்த சிற்பம் கிபி 7ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தைச் சேர்ந்ததாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். திருநாவுக்கரசர் என்கிற அப்பர் சைவ சமயத்திற்கு மாறுவதற்கு முன்னால் சமண மதத்தை பின்பற்றினார் என்பதும் அவர் பாடலிபுத்திரத்திலிருந்த சமண மடத்தில் தங்கியிருந்தார் என்பதும் வரலாற்றோடு தொடர்புடைய தகவல்களாக அறிய கிடைக்கின்றன.
மிக அழகான ஒரு சமண சிற்பம் வந்து காணப்படுது. ஒரு காலத்தில் வந்து இந்த பகுதியில் வந்து பாடலிபுத்திரம் அப்படின்னு அழைக்கப்பட்டதாக வந்து சில தகவல்கள் அடிப்படையில் வந்து அறிய கிடைக்குது. பாட்னா வந்து பாடலிபுத்திரமாக அழைக்கப்பட்டது போல் இந்த பகுதியும் வந்து பாடலிபுத்திரம் அப்படின்னு அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதாவது அப்பர், குறிப்பாக அப்பர் அவர்கள் வந்து சைவ சமயத்திற்கு மாறியதற்கு முன்பு வரைக்கும் வந்து சமண மதம் வந்து செழித்து வளர்ந்த பகுதியாக வந்து இது சொல்லப்படுது. இங்கே நிறைய சமண பள்ளிகள், சமண கோவில்கள் எல்லாம் வந்து இருந்ததுக்கான குறிப்புகள் கிடைக்குது. தர்மசேனர் அப்படிங்கிற பேரில் வந்து அப்பர் சமண தொண்டு புரிந்ததாக கூட நமக்கு வந்து பல தகவல் அடிப்படையில் வந்து கிடைக்குது. 7-8ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு எது மாதிரியான ஒரு மாற்றம் இந்த பகுதியில் வந்துச்சு? இங்கே வந்து இந்த மாதிரி எத்தனை சமண சிற்பங்கள் வந்து இன்றைக்கும் காண கிடைக்குது?
பல்லவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பகுதி இது. இந்த நடுநாடு, தொண்டை நாடு, மலைமான் நாடு இப்படி சொல்லக்கூடிய இந்த பகுதிகள் எல்லாமே பல்லவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த பல்லவர்கள் வந்து சமண மதத்தை ஆதரித்ததுனால அங்கங்கே சமண பள்ளிகளை வந்து நிறுவனாங்க. அப்பர் பெருமான் இந்த சமயத்துக்கு மாறினதுக்கப்புறம் அவரே வந்து மகேந்திர பல்லவனால் தண்டிக்கப்படுறார். நீ எதுக்கு சைவ சமயத்துக்கு போனான்னா அவரை கல்லில் கட்டி கடலில் போடுறாங்க. அப்புறம் சுண்ணாம்பு காலவாயில் இட்டு அவரை வேக வைக்கிறாங்க. யானை காலால் இடற செய்கிறாங்க. எதுலேயுமே அவர் இறக்கலை. அவர் வந்து திரும்ப அதே மேனியோடு வர்றதுனால அவன் வந்து பயந்து அந்த அரசனுமே சைவ சமயத்துக்கு வந்து மாறிடுறான். இப்போ சைவ சமயத்துக்கு அரசனே மாறிட்டாங்கும்போது அப்போ அரசனால் காப்பாற்றப்படக்கூடியது தான் ஒரு மதம். அப்போ அழிக்கப்பட்ட அல்லது மறைக்கப்பட்ட, ஆற்றில் தூக்கி வீசப்பட்ட, உடைக்கப்பட்ட சிற்பங்கள், சிலைகள் வந்து நிறைய இருந்தது. அதில் கிடைத்த ஒரு சிற்பம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகாவீர்.
thiruvathigai வீரட்டானேஸ்வரர் கோயில் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற சிறப்புக்குரிய தலம். திருநாவுக்கரசர் முதன் முதலில் தேவாரப் பாடல் பாட ஆரம்பித்த தலம். அட்ட வீரட்ட தலங்களுள் ஒன்றாகவும் திரிபுரத்தை எரித்த வீர செயல் நிகழ்ந்த தலமாகவும் இது குறிப்பிடப்படுகிறது. ஞான சம்பந்தருக்கு இறைவன் திருநடனம் காட்டிய தலம். அப்பரின் தமக்கையார் திலகவதியார் தங்கியிருந்து திருத்தொண்டு செய்து வந்த திருத்தலம் என்பது போன்ற பல சிறப்புகளுக்கு உரியதாக இந்த கோவில் விளங்குகிறது. இந்த கோவில் பல்வேறு ஆட்சிக் காலங்களில் புனரமைக்கப்பட்டு இன்று வரை சிறப்பான வழிபாட்டில் இருந்து வருகிறது. அப்பருக்கு சூளை நோயை கொடுத்து அவரை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு இறைவன் மாறச் செய்த நிகழ்வு இங்குதான் நடந்தது என்று சொல்கிறார்கள்.
இந்த கோயில் வந்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோயில்ன்ற அடிப்படையில் பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து இந்த மதம் சம்பந்தப்பட்ட சமணர்கள் சைவர்களாக மாற்றப்பட்டு சைவ சமயத்தை இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட பகுதி என்பதற்கு அடிப்படை காரணமாக அமைந்த ஒரு செயல் எதுன்னீங்கன்னா நம்ம அப்பர் பெருமான் அவர் வந்து சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாறுறாரு.
திலகவதியார் வசித்து வந்த வீடு இருந்த இடமாக கோவிலுக்கு எதிர்புறத்தில் இருக்கும் ஒரு பகுதி சொல்லப்படுகிறது. அங்கே திலகவதியாருக்கு சிறிய சிலை ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கிறது.
Cuddalore மாவட்டத்தில் திருப்பாதிரி புலியூர், thiruvathigai போன்ற பகுதிகளும் அங்கிருக்கும் ஆலயங்களும் வரலாற்றோடு தொடர்புடைய பதிவுகளை கொண்டிருக்கின்றன. இவற்றில் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறிய அப்பர் பற்றிய நிகழ்வுகள் சமய புராண அடிப்படையில் மட்டுமல்லாமல் வரலாற்று பின்னணியிலும் பேசப்படுகின்றன. இதேபோல திருமாணிக்குழி ஊரிலிருக்கும் வாமனபுரீஸ்வரர் ஆலயமும் வரலாற்று மற்றும் சமய பதிவுகளை உள்ளடக்கி இருக்கிறது. இந்த ஆலயத்தின் கருவறைக்கு முன்பாக எப்போதும் திரைச்சீலை மூடியபடியே இருக்கிறது. தீபாராதனை செய்யும் போது கூட பக்தர்கள் இறைவனை தரிசிக்க முடியாது. 2 நொடிகள் மட்டுமே சட்டென்று திரைச்சீலை விலக்கி காட்டப்படுகிறது. இதற்கான பின்னணியில் புராண நிகழ்வு ஒன்று காரணமாகச் சொல்லப்படுகிறது.
இந்த கருவறையினுடைய திரையை விளக்காமல் இருக்கிறது என்ன காரணம்?
அதாவது இந்த ஸ்தலத்தில் மூலாலயமே பள்ளியறையாக இருக்கிறதாக புராணம். சுவாமி அம்பாள் இந்த ஈரேழு 14 உலகத்தையும் பிரளய காலத்துக்கு அப்புறம் படைக்க வேண்டி கோவில் கொண்ட க்ஷேத்திரம் இது. அம்மையப்பர் எப்போதும் ஏகாந்தமாக இருக்கிற ரூபம். மகாவிஷ்ணு சிவபூஜையினுடைய தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக வாமன ரூபத்தில் இங்கே சிவபெருமானை இடைவிடாமல் பூஜை பண்ணிகிட்டே வரார். மகாபலி சக்கரவர்த்தி முற்பிறவியிலே 3 அறிவு உள்ள ஒரு எலியாக இருக்கும் பொழுது இத்தலத்தை கர்ப்ப கிரகத்தில் எரியக்கூடிய நெய் தீபத்தை அதில் உறைஞ்சிருக்கிற நெய்யை சாப்பிட்றதுக்கு வந்த எலி, எலியினுடைய மூக்கு திருச்சுடரில் பட்டு ஜோதி பிரகாசமாக எரிய நெய்யுருகி ஒரு இரவும் ஒரு பகலும் அணையா தீபமாக எரிகிறது. இதை கண்ட சிவபெருமான் மனமகிழ்ந்து எலி சக்கரவர்த்தியாக பிறக்கட்டும்னு அனுகிரகம் பண்ணுறார். அந்த எலி தான் மகாபலியாக பிறக்க அந்த மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட 3 அடிமன் ஞாடகம் மகாவிஷ்ணு வாமன ரூபத்தில் கேட்டு விஸ்வரூபம் எடுத்து விண்ணை மண்ணை அளந்து 3வது அடி மகாபலிக்கு பாதாளத்தில் அனுகிரகம் பண்ணுறார். நித்திய சிரஞ்சீவி பட்டம் கொடுக்கிறார். அந்த தோஷத்தின் வாயிலாக மகாபலி சக்கரவர்த்தியை பாதாளத்துக்கு தள்ளினதுனால அந்த தோஷ நிவர்த்திக்காக திருமால் மகாவிஷ்ணு வாமன ரூபமாக சிவபெருமான பூஜை பண்ணுறார். மகாவிஷ்ணு ஆத்மார்த்தமாக பூஜை செய்து அம்மையப்பர் ஒன்றா இருக்கிறதுனால இவாளுக்கு எந்த இடையூறும் ஏற்படக்கூடாதுன்னு திரைச்சீலையில் சிவாம்சம் கொண்ட ருத்ரமூர்த்தி ஆயுதங்களோடு காவலாக இருக்கார். வழிபாடு அவருக்கு செய்து அவர் உத்தரவோடு 2 வினாடி சுவாமி தேவரகசியமாக இருக்கிறதாக புராணம். அதனால தான் இந்த பெருமான 2 வினாடி தரிசனம் பண்ணுறவாளுக்கு தில்லையை 3 முறையும், திருவண்ணாமலை 8 முறையும், சிதம்பரத்தை காசியை 16 முறையும் பார்த்த பலன் இங்கே கிடைக்கிறதாக புராணம்.
திருஞான சம்பந்தர் இந்த ஆலயத்தின் இறைவனை புகழ்ந்து பதிகம் பாடியிருக்கிறார். அவரது பாடல்களில் உதவி மாணிக்குழி என்பதாக இந்த தலம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
நித்த நியமத் தொழிலனாகி நெடுமால் குரலனாகி மிகவும் சித்தமது ஒருக்கி, அதாவது மகாவிஷ்ணு சின்ன குழந்தையா வந்ததுக்கு அடையாளமாக அதை சொல்கிறார். நீ சித்தமது ஒருக்கி வழிபாடு செய்ய நின்ற சிவலோக நிடமாம் ஒத்தலர் மனத்துகிலில் வீடுகுல மஞ்சை நடமாடலது கண்டு ஒத்தவரி வண்டுகள் உலாவி இசை பாடு உதவி மாணிக்குழின்னு முடிக்கிறார். ஊருக்கே உதவி மாணிக்குழின்னு தான் பேர். ஞானசம்பந்தருடைய பாடலை பார்த்தீங்கன்னா இந்த 11 பாடல்லையும் ஆளுடை உதவி மாணிக்குழியே, வீடுடை உதவி மாணிக்குழியேன்னு இதை தொகுத்து பாடியிருப்பார். 11 பாடல்.
இங்கு மொத்தம் 26 கல்வெட்டுகள் பதிவாகி இருக்கின்றன. கிபி 1070 முதல் 1120 வரை ஆட்சி புரிந்த முதலாம் குலோத்துங்கன் உள்ளிட்ட சோழ மன்னர்களின் கல்வெட்டுகளும் பாண்டியர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களின் கல்வெட்டும் இங்கே கண்டறியப்பட்டிருக்கின்றன. குலோத்துங்க சோழன் முடிசூட்டிக் கொண்டது தொடர்பான கல்வெட்டுகள் கிடைத்திருப்பதாக கூறுகிறார்கள்.
சிதம்பரத்தில் தான் வந்து சோழ அரசர்கள் முடிசூட்டி கொள்கிறாங்க அப்படின்ற செய்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கான ஆதாரம் வந்து இல்லை. ஆனால் ஸ்வஸ்தி ஸ்ரீ தில்லை திருநகர் சிறப்புடையதாக திருமுடி சூடிய ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவர் அப்படின்னு வந்து ஒரு கல்வெட்டு வந்து இந்த கோயிலில் வந்து கிடைக்குது. இதை வச்சு தான் வந்து நம்ம வந்து இவங்க யார் யார் இங்கே சோழ அரசர்கள் எங்கெங்கே முடிசூட்டிக்கிட்டாங்க அப்படின்ற தகவலுக்கான ஒரு முக்கியமான ஆதாரமாக வந்து இந்த கல்வெட்டு வந்து இருக்குது. இந்த முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்திலிருந்து கல்வெட்டுகள் தொடர்ந்து வந்து இருக்குது. பாண்டியர் காலத்து கல்வெட்டுகளும் இருக்குது. இந்த கல்வெட்டுகள் வந்து அந்த காலத்தில் என்னென்ன வரி விதித்தாங்க, மக்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருந்தது, என்னென்ன தொழில்கள் வந்து செஞ்சாங்க, இதெல்லாம் அந்த கல்வெட்டில் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. உதாரணமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய பல ஊர்களுடைய பெயர் வந்து அன்றைக்கி வந்து சொல்லியிருக்கிறாங்க கல்வெட்டில். புல்லாளி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த புல்லாளின்றது இன்றைக்கி வந்து பில்லாளின்னு பக்கத்தில் வந்து இருக்குது. தியாகவல்லி செருப்பேதி மங்கலத்து ஆலைப்பாக்கமான தென்பிடாகைன்னு வருது. தியாகவல்லின்ற ஊர் வந்து இருக்குது, ஆலப்பாக்கம்ன்ற ஊர் வந்து இப்போ வந்து இருக்குது. 1000 ஆண்டுகள் ஆனாலும் அந்த ஊர்கள் பெயர் மாறாமல் கல்வெட்டில் சிறிதளவு மாற்றம் வந்து மட்டும் இருக்குது. கல்வெட்டில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதே போலவே வந்து இருக்குது. சில கல்வெட்டுகளில் உதவி திருமானி குழின்ற குழி அப்படின்ற குறிப்பும் வந்து இருக்குது. அதனால் இந்த உதவின்ற அந்த குறிப்பு வந்து எல்லா செப்பு படிமங்களையும் வந்து இருக்குது.
இதே போல தெலுங்கு மற்றும் கன்னட மொழி கல்வெட்டுகளும் இங்கே வெட்டப்பட்டிருக்கின்றன. விஜயநகர மன்னர் ஸ்ரீ பிரதாப தேவராயர் ஆட்சி காலமான சக வருடம் 1357 இந்த கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கிபி 1435ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு. இப்படி பல அபூர்வமான மற்றும் ஆச்சரியமான குறிப்புகள் கடலூரில் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இன்னும் ஏராளமான வரலாற்று சிறப்புகள் புதைந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் பிரிதொரு நிகழ்ச்சியிலும் தொடர்ந்து பேசுவோம்.